இப்போ தமிழ் சினிமாவில் பல மாற்றங்களோடு கமர்ஷியலை தாண்டி புதிய முயற்சிகளை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. குறிப்பாக மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள். சொல்லப்போனால் இந்த வாழை, கொட்டுக்காளி இது போன்ற படங்கள் எல்லாம் பேசும் பொருளாக வெளியே வந்துட்டு, இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு புதிய முயற்சி. அதாவது தமிழ் சினிமா வந்து ஒரு கமர்ஷியல் சர்க்கிளில் மாட்டி ஒரு ஹீரோவுடைய அவர்களை சுற்றியே கதை பண்ணிக்கிட்டு இருந்த நேரம் கதையெல்லாம் மாற்றி கொட்டுக்காளி மாதிரி படம், வாழை மாதிரி படம், தங்கலான் மாதிரியான படங்கள் வந்து ஒரு புதிய முயற்சியை புதிய இயக்குநர்கள் கையில் எடுத்து கொண்டு போகிறது ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. தமிழ் சினிமா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவில் இருக்குது. அதாவது ஓடிடி பிஸ்னஸ் கிடையாது, சேட்டலைட் பிஸ்னஸ் கிடையாது, தியேட்டரில் படம் ஓடுறது கிடையாது, வரக்கூடிய படங்கள் நல்லா இல்லை. அதனால தான் மலையாளத்துலேருந்து வரக்கூடிய படங்கள், தெலுங்குலேருந்து வரக்கூடிய படங்கள், ஹிந்தி படங்கள்லாம் தமிழில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க. ஆனால் சமீப காலமாக இப்போ புதிய ஒரு இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய முயற்சிகள் புதுசாக இருக்குது. இப்போ கொட்டுக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொட்டுக்காளி படத்தில் வந்து மியூசிக் கிடையாது, ரீ ரெக்கார்டிங் கிடையாது, டப்பிங் கிடையாது, பாடல் கிடையாது. ஒரு வாழ்வியல், ஒரு கிரா ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் ஆகி போகிறாங்க. அந்த ட்ராவல் ஆகி போயிட்டு திருப்பி வர்றாங்கங்கிறது தான் கதை. இந்த ட்ராவலை வந்து அழகாக லைவாக அப்படியே பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் ரொம்ப டீப்பான ஒரு ஆர்ட் ஃபிலிமாக இருக்கும். சிலருக்கு இந்த படம் வந்து பிடிக்கும், சிலருக்கு இந்த படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்ன்ற மாதிரி தோணும். ஓவரால் அந்த படம் வந்து ஒரு புதிய முயற்சியை புதிய அட்டன் பண்ணுறாங்க. தங்கலானே எடுத்துக்கலாம். தங்கலான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புதிய கதைக்களம். பட் அதில் ஸ்கிரிப்ட் வைஸில் சில முன்ன பின்ன மாறுபாடான க கருத்துக்கள் இருந்தால் கூட எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்குல்ல. ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேண்டசியாக ஒரு படம் பண்ணிட்டு போயிடலாம் இவ்வளோ பட்ஜெட்டை வச்சு, இல்லை அப்படின்னு நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோன்னு ஒரு முயற்சி இருக்கு இல்லையா, அதுவே ஒரு புதிய அட்டம் இல்லை. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் பார்க்குது. இந்த பக்கம் வாழை மாரி செல்வராஜினுடைய வாழ்வியலில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை அந்த படத்தில் பேசப்பட்டிருக்கு, பேசப்பட்டு இருக்கு. அந்த படம் பார்த்து எல்லாரும் இன்னைக்கு பெரிய அளவில் அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. மாரி செல்வராஜ் ஆல்ரெடி ஒரு ப்ரூஃப்டு ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். தமிழ் சினிமா அவ்வளோதான், ஒரு ஹீரோவை சுற்றி படம் பண்ணுவாங்க, எடுக்கிற படம்லாம் ஓடலை, நம்ம வேற மொழி படம் பார்க்குறாங்களா ஒரு சோர்வில் இருந்த ரசிகர்களுக்கு மாரி செல்வராஜ் மாதிரி, வினோத்ராஜ் மாதிரி, ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் பண்ணக்கூடிய இந்த படம் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குது அப்படின்றதான் இந்த படங்கள்லாம் பார்க்க வேண்டியது. இதை மக்கள் வந்து இந்த மாதிரி படங்களுக்கு ஆதரவு தரும். இப்போ மலையாள படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு கதையை கேரக்டரை வச்சு ஒரு மூணு படத்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு மூணு கதையை வச்சு ஒரு ஒரு படத்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு கேம்பஸ்குள்ளேயே ஒரு ஒரு படம் முடிஞ்சிடும், அதெல்லாம் ரசிக்கும்படியாக இருக்கும். பட் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போதான் நம்ம மக்கள் அந்த மாதிரியான படங்களை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை, அதான் கமர்ஷியலை தாண்டி இதுக்கு முன்னாடி என்னென்னா ஹீரோ நடிகர் யாருன்ற ஒரு படம் பார்க்க தான் போவோம். இன்றைய காலகட்டத்தில் வந்து இயக்குநர்களை பார்த்து தான் படமே பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாறுதல் சரி, இப்போ இருக்கிற கமர்ஷியலுக்கும் இப்போ இருக்கிற இந்த சிந்தனைவாத படங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா?
இது நல்ல ஒரு முன்னேற்றம் நினைக்கிறேன். மக்கள் ரசனையை மாறி இருக்கு. மக்களுடைய பார்வை மாறி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலக சினிமாக்களை நம்ம பார்க்குறோம். நீங்கள் வந்து ஓடிடியாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், ஈரானி மூவிஸாக இருக்கட்டும், ஸ்பானிஷ் மூவியாக இருக்கட்டும், இங்கிலீஷ் படமாக இருக்கட்டும், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மலையாள படமாக இருக்கட்டும், எல்லா விதமான படங்களையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். பொழுது போலையா ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஹாலிவுட் படம் பார்ப்போம், இன்னைக்கு வந்து ஒரு ஈரானி மூவிஸ் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடுச்சு. மக்கள் எல்லாத்தையும் தேடி தேடி போய் பா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். அந்த படம் பார்க்க அது அந்த கொஞ்சமாக நம்ம படம் நம்ம தமிழ் படம் இருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா அந்த படம் அவனுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அந்த படம் பார்த்து அந்த மாதிரியான வேர்ல்டு மூவிஸ் பார்த்து நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து பழகிட்டாங்க. அந்த அந்த மென்டாலிட்டிக்கு அவங்க போயிட்டாங்க. அப்படிங்கும் போது அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து ஒரு புதிய முயற்சிகளை இங்கே கொடுத்தா தான் நீங்கள் நிற்க முடியும், நீங்கள் நிற்க முடியும். ஒரு ஹீரோவை பேஸ் பண்ணி ஒரு நாலு பாட்டு வச்சோம், ரெண்டு ஃபைட் வச்சோம், ஒரு பஞ்சு டயலாக் வச்சோம், இப்படி ஒரு படமும் பண்ணிட்டு இருக்கோம். இரநூறு கோடி பட்ஜெட் பண்ணுறோம், முந்நூறு கோடி பட்ஜெட் பண்ணுறோம், பிரம்மாண்டமான படம் பண்ணுறோம், பெயிண்ட்டுக்கு ம ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், மலைக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், ரெண்டு மூணு கேமரா ட்ரோனில் எடுக்கிறோம், ஐம்பது நாள் ஐம்பது கேரனை வச்சு எடுக்கிறோம், ஐம்பது யானையை வச்சு எடுக்கிறோம், பூனை வச்சு எடுக்குங்கிற படம்லாம் இனிமேல் ஓடாது. யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய படம். இந்த கொட்டுக்காளி எடுத்தீங்கன்னா கொட்டுக்காளி ஏறக்குறைய அது வந்து அந்த சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு கான்டாக்ட் உள்ள படமா இருக்கும். ரொம்ப யதார்த்தம், செயற்கையே இருக்காது படத்துல. ஒரு காட்சி கூட அந்த படத்துல செயற்கைத்தனமாகவே இருக்காது. நீங்களே அந்த ஆட்டோவில் உட்காந்து போற மாதிரியே இருக்கும், நீங்களும் அந்த கதையோட டிராவல் பண்ற மாதிரியே இருக்கும். வாழை அப்படின்னா அந்த நீங்களும் அந்த வாழை தோப்புக்குள்ள அப்படி போற மாதிரி இருக்கும், அந்த அந்த பசங்களோட ஸ்கூல்ல போற மாதிரி இருக்கும். எல்லா விஷயங்களும் உங்களை கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரியான கிளாஸான படங்கள் பார்த்த ஆடியன்ஸ்
ஆடியன்ஸோட பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலயே டிராவல் ஆகுற படம்.
நீங்க அதுக்குள்ள டிராவல் ஆகணும். நீங்க படம் பார்க்குறப்ப நீங்க அந்த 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 கேரக்டரோட நீங்கள் டிராவல் ஆகணும். அது யதார்த்தமா இருந்தா தான் முடியும். அப்ப நீங்க ஒரு கதையிலிருந்து ஒரு படத்தை எடுக்கிறோம், ஒரு ஒரு கற்பனையிலிருந்து ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு ஒரு வேற்று உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை எடுக்கிறோங்கிறதெல்லாம் இங்க கனெக்ட் ஆகாது. இப்போ நீங்க வாழ்வியல்ல நடக்கக்கூடிய சம்பவங்களை, யதார்த்தங்களை அதை உங்க மக்களோட கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு திரைக்கதை பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா அந்த படங்கள் இன்னைக்கு போகுங்கிறதுக்கு இந்த மாதிரியான படங்கள் ஒரு உதாரணம். இந்த மாதிரியான படங்களை பார்த்து ஆடியன்ஸ் வந்து ட்ரெயின் ஆயிட்டாங்க, அவங்க மைண்ட் ட்ரெயின் ஆயிடுச்சு அந்த மாதிரி படங்களை பார்த்து. அப்ப இந்த மாதிரியான முயற்சிக்கு ஒரு புதிய டைரக்டர் வந்திருக்காங்க. இப்போ நடிப்பே உங்களுக்கு மாறிடுச்சுல. இப்ப மூணு நாலு காலகட்டம் எடுத்து வச்சுங்க. ஒரு எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்களில், அதுக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டைலாக்லாம் செந்தமிழில் பேசிட்டு இருப்பாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆர் சிவாஜி காலங்களில் கொஞ்சம் கலோக்கியலாக பேச ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் ரஜினி கமல் காலங்களில் கொஞ்சம் ஆக்ஷன் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்குள்ள காலகட்டங்களில் ஆக்ஷனுங்கிறதே ரியாக்ஷன் இல்லாமல் இருக்கிறது தான். நீங்கள் ஒரு அழுகிற காட்சியாக இருந்தால் முந்திலாம் முந்திலாம் ஓங்கி கத்தி அழுது மாரல் தட்டி நெஞ்சில் அடித்து அழுகணும், அந்த மாதிரியான ஒரு காட்சி. இப்போ அழுகிறதா இருந்தால் சைலண்டாக நிற்கிறது தான் அழுகை. ஸ்மைலிங்காக இருந்தால் கூட இந்த ரேஞ்சிலுக்கு மேலே போகக்கூடாது. அது அவனுக்கு அவனுக்கு வந்து கிரிஞ்சின்றான். இன்னைக்கு இந்தியன் படத்தை ஏன் ஓட்டுறாங்கன்னா அது கிரிஞ்சின்றான். அவனுக்கு வந்து அது வந்து அவனுடைய கேரக்டருக்கு மெர்ஜ் ஆகலை. இன்னைக்குள்ள டூ கே கிட்ஸுக்கு என்னன்னா அவனுடைய எமோஷன் எல்லாமே லிமிட்டாக தான் இருக்கு.
கிளின்ச்சின்னு சொன்னோன்னே எனக்கும் இது தங்கலான் தான் ஞாபகம் வருது. இப்போ ஏற்கனவே ஒரு பெரிய நடிகர் விக்ரம், அவரோட நடிப்பு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் படம் கதைக்கருவை பொறுத்தவரை, ஸ்க்ரீன் பிளே பொறுத்தவரை ஒரு சரியாக போகலைன்ற ஒரு குற்றச்சாட்டில் அந்த படம் ஆளாக்கப்பட்டது. ரொம்ப கருத்தியல் ரீதியாக அந்த படத்தில் ட்ராவல் ஆகியிருக்காங்க. மக்களுக்கு புரியல, வசனம் புரியல, இதெல்லாம் பல குற்றச்சாட்டுகள் தங்கலான்ல இருக்குது. இப்போ நீங்கள் கொட்டுக்காளி எடுத்தீங்கன்னா அதோட ட்ராவல் எப்படி இருக்கும், அந்த கதையில் மக்களுக்கான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம்?
அது ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய இப்போ அட் ப்ரெசன்ட் நடக்கிற மேட்டர். இப்போ நீங்கள் கொண்டு தங்கலான் ஏன் மக்கள்கிட்ட பெருசாக போய் கனெக்ட் ஆகணும்னா அந்த காலம் வேற, அந்த கால சூழல் நம்ம பார்த்ததில்லை.
மொழிகள், அந்த தமிழ் மொழியே ஒரு வார்த்தைகளே விசித்திரமா இருக்கும்.
அந்த அன்னைக்கு பேச அது வந்து நமக்கு கொஞ்சம் கேப் கிடைக்கும், கேப்பாக இருக்கும். கொட்டுக்காளியாக இருக்கட்டும் வாழையாக இருக்கட்டும்ங்கிறது வந்து இப்போ அட் ப்ரெசென்ட்ல இப்போ நீங்கள் நம்ம நீங்கள் நானும் பேசக்கூடிய அந்த ஒரு கனெக்ட் இருக்கும் அதில். இப்போ நீங்கள் நான் அதான் ஆக்டிங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிங்கே வந்து உங்களுக்கு இன்னைக்கு மாறிடுச்சு. நீங்கள் ஆக்டிங்குடைய ப்ரெசன்டேஷனே மாறிடுச்சு. மணிகண்டன் மாதிரி கவின் மாதிரி ஆட்கள் வந்து அவங்க அந்த வேற மாதிரி மாற்றிட்டாங்க. இன்னைக்கு ஏன் மாறி மாற்றிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ்க்கு அவன் ரியாக்ஷனே அவ்வளோதான் பண்ணுவான். கோவமா அவ்வளோதான், சிரிப்பா அவ்வளோதான், அதுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. அப்போ அவனை பிரதிபலிக்கிற மாதிரியான படம் எடுத்தால் தானே அவங்களுக்கு போடும். இப்போ இந்தியன் டூவை ஏன் இவ்வளவு தோசை பண்ணானுங்க அப்படின்னா அவனுடைய மீட்டருக்கு தாண்டி இருக்கு அந்த படம், யதார்த்தத்தை மீறி இருக்கு ஒரு படம். அவன் பேசுகிற ஸ்லாங் வேற மாதிரி இருக்காங்க, உள்ள அவன் ஆக்டிவிட்டிஸ் வேற மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் பழசோ அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதனால என்னன்னா நீங்கள் இப்போ கரண்ட்ல நடக்கக்கூடிய விஷயத்த கரெக்டாக கரண்ட்ல நடக்கக்கூடிய விஷயத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை படமாக எடுத்தால் அது மக்கள் ஏற்றுக்குருவாங்க. அது எந்த எந்த ஜோனல் படமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கட்டும், ஒரு பீரியட் படமாக இருக்கட்டும், அது இப்போ உள்ள ஓரளவுக்கு ஆடியன்ஸை அந்த ரேஞ்சில் மேட்ச் பண்ணி பண்ணுறப்ப அது உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதுக்கு இந்த படங்கள் ஒரு புதிய பல்ஸை பிடிச்சிருக்காங்க. வாழை வாழையாக இருக்கட்டும், கொட்டுக்காளி மாதிரி படங்கள் ஒரு புது பல்ஸை பிடிச்சிருக்காங்க. அந்த மக்களுடைய பல்ஸை பிடிச்சி போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரியான படங்கள் தொடர்ச்சியாக வரும். நீ கமர்ஷியல் படங்கள்லையுமே இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு ஒரு போர்ஷன் உள்ள வைக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணுறதா கூட அதுக்குள்ள ஒரு ஒரு போர்ஷன் இந்த மாதிரியான யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள், யதார்த்த சம்பவங்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களை ஏதாவது ஒரு ஒரு போர்ஷன் உள்ள இருக்கும்.
யதார்த்தத்தை
இப்போ இளையராஜா அவருடைய பாடலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பாடல்லையும் ஒரு உள்ள ஒரு மெலடி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு காமெடி ஒரு குத்துப்பாட்டு எடுத்துங்க, குத்துப்பாட்டுக்குள்ள ஒரு மெலடி இருக்கும். இந்த நிலாது வானத்து மேலே பாத்தீங்கன்னா பாட்டை பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஸ்லோவாக பாடி பார்த்தீங்கன்னா ஒரு மெலடி சாங் இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு சின்ன மெலடி இருக்கும். நீங்கள் என்ன ஃபோக் சாங்காக இருக்கட்டும், ஒரு குத்துப்பாட்டாக இருக்கட்டும், ஒரு வெஸ்டர்ன் சாங்காக இருக்கட்டும், எல்லா பாட்டுலையுமே வந்து ஒரு சின்ன ஒரு மெலடி இருந்துகிட்டே இருக்கும். அந்த உணர்வு அதனால தான் நாற்பத்தி நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த பாட்டை இன்றைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் எந்த படம் எடுத்தாலும் அதில் ஒரு யதார்த்தத்தோட அது உள்ள ஒரு இப்போ சமய சமகாலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் உள்ளே இருந்ததுன்னா அந்த படம் உங்களுக்கு ஈஸியாக போய் கனெக்ட் ஆகிடும்.
கொட்டுக்காளி ஆர்ஆர் இல்லாமல் ஒரு படம் ட்ராவல் ஆகுது. ஏற்கனவே நம்ம வந்து கமல் நடித்த பேசும் படம் பார்த்துருக்கோம். அது ஒரு மாறுபட்ட கோணத்தில் அந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் பொறுத்தவரை ஒரு பாட்டோ ஒரு இசையோ தான் அவங்க முழுக்க முழுக்க அது அவங்களோட கான்சன்ட்ரேட்ல இருக்காங்க. இந்த படம் இப்படி ஒரு இசை இல்லாமல் ட்ராவல் ஆகும்போது அது மக்கள் மத்தியில் ரீச் ஆகுமா?
இல்ல, அவங்க தானே வந்து உங்களுக்கு இரானி மூவிஸ் பார்க்குற ஆட்கள் இருக்காங்க இல்லையா? இரானி மூவிஸ் பார்க்குறாங்க, ஹாலிவுட் படம் பார்க்குறாங்க. அந்த டூ கே கிட்ஸை நீங்கள் வந்து அவ்வளோ இதாகலாம் இடம் போட்டுற வேணாம்.
பிடிஎஸ் செவன் ஒண்டர்ஸ் இது மாதிரி தான் பாட்டு கேட்டுருக்காங்க டூ கே கிட்ஸு.
பா பாட்டும் ஒரு பக்கம் கேட்குறாங்க, பார்க்கக்கூடிய படமும் கிளாஸான படம் பார்க்குறாங்க இல்லையா? அந்த அந்த ஆடியன்ஸ் தான் உங்களுக்கு அந்த மாதிரி வேர்ல்டு மூவிஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அதோட இதை கனெக்ட் பண்ணி தானே பார்ப்பாங்க.
அப்போ படம் சக்ஸஸ் கொடுக்குன்றீங்க.
கண்டிப்பாக வந்து கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் கூட ஒரு சிலர் அந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க. வாழையை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து ஒரு ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்கு தயாராட்டாங்க அந்த படத்தை. தமிழ் சினிமாவிலே நீண்ட நாள் பேசக்கூடிய ஒரு படமாக அந்த வாழை இருக்குது.
சுருக்கமாக அந்த படம் மக்கள்கிட்ட என்ன சொல்ல வருது?
ஒரு தனி மனிதனுடைய வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை யதார்த்தத்தோடு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு படம். அது எல்லாரும் போய் கனெக்ட் ஆயிருக்கு, அவ்வளவுதான்.
இது போல் பல படங்கள் தமிழ் துறையில் வரணும்னு நாங்களும் பார்க்குறோம். மக்கள் மத்தியில் இந்த படங்களை வெற்றி படமாக மாற்றணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.